ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் எந்தவொரு கட்சிக்கும் அறுதிப் பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் பிஜேபி அதிக இடங்களில் முன்னிலை வகிக்கும் தனிப்பெரும் கட்சியாக உள்ளது. ஒடிசா சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபியும் ஆந்திர பிரதேசத்தில் தெலுங்கு தேசம் கட்சியும் முன்னிலை பெற்றுள்ளன. தமிழகத்தில் 39 தொகுதிகளிலும் புதுச்சேரியிலும் திமுக கூட்டணி முன்னிலையில் உள்ளன. தருமபுரி மக்களவைத் தொகுதியிலும் விளவங்கோடு சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றுள்ளது. மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியாகி வரும் நிலையில் இந்திய பங்குச் சந்தைகள் கடந்த 4 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பெரும் சரிவை சந்தித்துள்ளன. இந்தோனேஷியா ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் எந்த கட்சிக்கும் அறுதிப் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. 543 தொகுதிகளுக்கான வெற்றி மற்றும் முன்னணி நிலவரங்கள் தெரியவந்துள்ளன. பிஜேபி அதிக இடங்களில் முன்னிலை பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அறுதிப் பெரும்பான்மையான 272 தொகுதிகளை விட கூடுதல் இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இந்த கூட்டணி 294 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. இதில் இதுவரை பிஜேபி 58 தொகுதிகளில் வெற்றி பெற்று 183 தொகுதிகளில் முன்னிலை பெற்றுள்ளது. மதச்சார்பற்ற ஜனதாதள் 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. ஐக்கிய ஜனதாதளம் 12 தொகுதிகளிலும் சிவசேனா 5 தொகுதிகளிலும் முன்னிலை பெற்றுள்ளது. ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ள தெலுங்கு தேசம் 15 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. குஜராத் மாநிலம் சூரத் தொகுதியில் பிஜேபி வேட்பாளர் திரு முகேஷ்குமார் சந்திரகாந்த் தலால் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். கர்நாடக மாநிலம் சித்ரதுர்கா தொகுதியில் பிஜேபி வேட்பாளர் திரு கோவிந்த் மக்தப்பா கர்ஜோல் தமக்கு அடுத்தபடியாக வந்த காங்கிரஸ் வேட்பாளர் திரு சந்திரப்பாவை விட 48,121 வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் பிஜேபி வேட்பாளர் திருமதி மஞ்சு சர்மா காங்கிரஸ் வேட்பாளரை விட 3,31,767 வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி 232 தொகுதிகளில் முன்னணியில் உள்ளது. இதில் 7 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள காங்கிரஸ் 91 தொகுதிகளில் முன்னிலை பெற்றுள்ளது. ஆம் ஆத்மி ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று 2 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. சமாஜ்வாதி கட்சி 35 தொகுதிகளிலும், திரிணாமுல் காங்கிரஸ் 29 தொகுதிகளிலும், ராஷ்டிரிய ஜனதாதள் 4 தொகுதிகளிலும், திமுக 22 தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கின்றன. பிரதமர் திரு நரேந்திர மோடி தாம் போட்டியிட்ட வாரணாசி தொகுதியில் 1,52,513 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா தொகுதியில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அனுராக் தாக்கூர் ஹிமாச்சல் பிரதேசத்தின் ஹமீர்பூர் தொகுதியில் 1,82,357 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா குஜராத் மாநிலம் காந்திநகர் தொகுதியில் 7,44,716 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கர்நாடக மாநிலம் தார்வாட் தொகுதியில் 97,324 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி வயநாடு தொகுதியில் 3,64,422 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். ரய்பரேலி தொகுதியில் அவர் 3,89,341 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். மத்திய அமைச்சர்கள் திரு நிதின் கட்கரி, திரு பியூஷ் கோயல் ஆகியோர் தாங்கள் போட்டியிட்ட தொகுதிகளில் முன்னிலை வகிக்கின்றனர். மத்திய பிரதேசத்தில் உள்ள 29 தொகுதிகளிலும், தில்லியில் உள்ள ஏழு தொகுதிகளிலும், உத்தரகாண்டில் உள்ள ஐந்து தொகுதிகளிலும், ஹிமாச்சல் பிரதேசத்தில் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ள பிஜேபி இதர இரண்டு தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. அருணாச்சல் பிரதேசத்தில் இரண்டு தொகுதிகளிலும் பிஜேபி முன்னிலை வகிக்கிறது. குஜராத்தில் உள்ள 26 தொகுதிகளில் ஏழில் வெற்றி பெற்றுள்ள பிஜேபி 18 தொகுதிகளிலும், காங்கிரஸ் ஒரு தொகுதியிலும் முன்னிலை வகிக்கின்றன. சத்தீஸ்கரில் உள்ள 11 தொகுதிகளில் பிஜேபி 10 தொகுதிகளிலும், காங்கிரஸ் ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்றுள்ளது. ஜார்க்கண்டில் உள்ள 14 தொகுதிகளில் பிஜேபி எட்டு தொகுதிகளிலும், ஜேஎம்எம் மூன்று தொகுதிகளிலும், காங்கிரஸ் இரண்டு தொகுதிகளிலும் முன்னிலை பெற்றுள்ளன. கேரளாவில் உள்ள 20 தொகுதிகளில் இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள காங்கிரஸ் 12 தொகுதிகளிலும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இரண்டு தொகுதிகளிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், கேரள காங்கிரஸ் மற்றும் ஆர்எஸ்பி தலா ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்றுள்ளன. பிஜேபி ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. கர்நாடகாவில் உள்ள 28 தொகுதிகளில் 12 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள பிஜேபி ஐந்து தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள காங்கிரஸ் ஆறு தொகுதிகளிலும், மதச்சார்பற்ற ஜனதாதள் இரண்டு தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கிறது. தெலங்கானாவில் 17 தொகுதிகளில் பிஜேபி மற்றும் காங்கிரஸ் தலா ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று தலா ஏழு தொகுதிகளில் முன்னிலை பெற்றுள்ளது. ஏஐஎம்ஐஎம் ஒரு தொகுதியில் முன்னிலை வகிக்கிறது. மணிப்பூரில் உள்ள இரண்டு தொகுதிகளிலும் காங்கிரஸ் முன்னிலை பெற்றுள்ளது. மகாராஷ்டிராவில் உள்ள 48 தொகுதிகளில் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ள காங்கிரஸ் 11 தொகுதிகளிலும், பிஜேபி 11 தொகுதிகளிலும் முன்னிலை பெற்றுள்ளது. ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ள உத்தவ் தாக்கரே சிவசேனா பிரிவு ஒன்பது தொகுதிகளிலும், சிவசேனா ஆறு தொகுதிகளிலும், தேசியவாத காங்கிரஸ் பவார் பிரிவு ஏழு தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கின்றன. தேசியவாத காங்கிரஸ் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. ஹரியானாவில் உள்ள 10 தொகுதிகளில் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ள காங்கிரஸ் நான்கு தொகுதிகளிலும், பிஜேபி ஐந்து தொகுதிகளிலும் முன்னிலை பெற்றுள்ளன. பஞ்சாபில் உள்ள 13 தொகுதிகளில் நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள காங்கிரஸ் மூன்று தொகுதிகளில் முன்னிலை பெற்றுள்ளது. ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ள ஆம் ஆத்மி இரண்டு தொகுதிகளிலும், சிரோன்மணி அகாலிதள் ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்றுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள 80 தொகுதிகளில் மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள பிஜேபி 30 தொகுதிகளிலும், ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ள சமாஜ்வாதி 36 தொகுதிகளிலும், ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ள காங்கிரஸ் ஐந்து தொகுதிகளிலும், ராஷ்டிரிய லோக்தள் இரண்டு தொகுதிகளிலும், அப்னாதள் தலா ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்றுள்ளன. ஆசாத் சமாஜ் கட்சி ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. மேற்குவங்கத்தில் உள்ள 42 தொகுதிகளில் திரிணாமுல் காங்கிரஸ் 29 தொகுதிகளிலும், பிஜேபி 12 தொகுதிகளிலும், காங்கிரஸ் ஒரு தொகுதியிலும் முன்னிலை வகிக்கின்றன. ஒடிசாவில் உள்ள 21 தொகுதிகளில் பிஜேபி 19 தொகுதிகளிலும், பிஜு ஜனதாதள் மற்றும் காங்கிரஸ் ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்றுள்ளன.
கோவாவில் இரண்டு தொகுதிகளில் பிஜேபி மற்றும் காங்கிரஸ் தலா ஒரு தொகுதியில் முன்னிலை பெற்றுள்ளன. ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஐந்து தொகுதிகளில் தேசிய மாநாட்டுக் கட்சி மற்றும் பிஜேபி தலா இரண்டு தொகுதிகளிலும், சுயேட்சை ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்றுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி அனைத்து தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கிறது. இதில் திமுக 22 தொகுதிகளிலும், காங்கிரஸ் ஒன்பது தொகுதிகளிலும், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் தலா இரண்டு தொகுதிகளிலும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி ஒரு தொகுதியிலும் முன்னிலை வகிக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று ஒரு தொகுதியில் முன்னிலை வகிக்கிறது. அரக்கோணம் மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளர் திரு ஜெகத் ரட்சகன் அஇஅதிமுக வேட்பாளர் திரு விஜயனை விட 2,03,476 வாக்குகள் கூடுதலாக பெற்று முன்னிலை பெற்றுள்ளார். ஆரணியில் திமுக வேட்பாளர் திரு தரணிவேந்தன் 1,39,027 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார். மத்திய சென்னையில் திமுக வேட்பாளர் திரு தயாநிதி மாறன் 1,84,042 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். வடசென்னையில் திமுக வேட்பாளர் திரு கலாநிதி வீராசாமி 2,52,047 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். தென்சென்னையில் திமுக வேட்பாளர் திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் 76,854 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார். சிதம்பரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திரு தொல் திருமாவளவன் அஇஅதிமுக வேட்பாளரை விட 1,10,714 வாக்குகள் கூடுதலாக பெற்று முன்னிலை வகிக்கிறார். கோவையில் திமுக வேட்பாளர் திரு கணபதி ராஜ்குமார் 66,807 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார். கடலூரில் காங்கிரஸ் வேட்பாளர் திரு விஷ்ணு பிரசாத் 1,82,694 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளார். தருமபுரி மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளர் திரு மணி 21,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். திண்டுக்கல் தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் திரு சச்சிதானந்தன் 4,30,074 வாக்குகள் கூடுதலாக பெற்று முன்னிலை வகிக்கிறார். ஈரோட்டில் திமுக வேட்பாளர் திரு பிரகாஷ் 1,40,815 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளார். கள்ளக்குறிச்சியில் திமுக வேட்பாளர் திரு மலையரசன் 49,856 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளார். காஞ்சிபுரத்தில் திமுக வேட்பாளர் திரு செல்வம் 1,96,137 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். கன்னியாகுமரி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் திரு விஜய் வசந்த் 1,49,503 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளார். கரூரில் காங்கிரஸ் வேட்பாளர் செல்வி ஜோதிமணி 1,48,538 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார். கிருஷ்ணகிரியில் காங்கிரஸ் வேட்பாளர் திரு கோபிநாத் 1,13,123 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். மதுரையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் திரு வெங்கடேசன் 2,08,795 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். மயிலாடுதுறையில் காங்கிரஸ் வேட்பாளர் செல்வி சுதா 2,70,451 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். நாகப்பட்டினத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் திரு செல்வராஜ் 1,93,237 வாக்குகள் கூடுதலாக பெற்று முன்னிலையில் உள்ளார். நாமக்கல்லில் திமுக கூட்டணி வேட்பாளர் திரு மாதேஸ்வரன் 26,850 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். நீலகிரி தொகுதியில் திரு ஆ ராசா 2,37,449 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். பெரம்பலூரில் திமுக வேட்பாளர் திரு அருண் நேரு 3,77,363 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார். பொள்ளாச்சியில் திமுக வேட்பாளர் திரு ஈஸ்வரசாமி 2,21,382 வாக்குகள் வித்தியாசத்திலும், ராமநாதபுரத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் திரு நவாஸ் கனி 1,39,298 வாக்குகள் வித்தியாசத்திலும், சேலத்தில் திமுக வேட்பாளர் திரு செல்வ கணபதி 67,286 வாக்குகள் வித்தியாசத்திலும், சிவகங்கையில் காங்கிரஸ் வேட்பாளர் திரு கார்த்தி சிதம்பரம் 1,56,299 வாக்குகள் வித்தியாசத்திலும் முன்னிலை பெற்றுள்ளனர். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திமுக வேட்பாளர் திரு டி ஆர் பாலு 3,72,302 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். தென்காசியில் திமுக வேட்பாளர் டாக்டர் ராணி 1,84,031 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார். தஞ்சாவூரில் திமுக வேட்பாளர் திரு முரசொலி 3,16,650 வாக்குகள் வித்தியாசத்திலும், தேனியில் திமுக வேட்பாளர் திரு தங்க தமிழ்ச்செல்வன் 2,11,241 வாக்குகள் வித்தியாசத்திலும் முன்னிலை வகிக்கின்றனர். திருச்சியில் மதிமுக வேட்பாளர் திரு துரை வைகோ 2,82,257 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார். திருநெல்வேலியில் காங்கிரஸ் வேட்பாளர் திரு ராபர்ட் புரூஸ் 1,56,503 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். திருப்பூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் திரு சுப்புராயன் 1,16,364 வாக்குகள் முன்னிலை வகிக்கிறார். திருவள்ளூரில் காங்கிரஸ் வேட்பாளர் திரு சசிகாந்த் செந்தில் 4,35,116 வாக்குகள் வித்தியாசத்திலும், திருவண்ணாமலையில் திமுக வேட்பாளர் திரு அண்ணாதுரை 1,89,813 வாக்குகள் வித்தியாசத்திலும், வேலூரில் திமுக வேட்பாளர் திரு கதிர் ஆனந்த் 1,81,687 வாக்குகள் வித்தியாசத்திலும், விழுப்புரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் திரு ரவிக்குமார் 69,812 வாக்குகள் வித்தியாசத்திலும் முன்னிலை வகிக்கின்றனர். விருதுநகர் தொகுதியில் தேமுதிகவும் காங்கிரசும் மாறி மாறி முன்னிலை வகிப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணிக்கையை பொறுத்தவரை காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூருக்கும் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரனுக்கும் இடையே வாக்கு வித்தியாசங்கள் மிக குறைவாக இழுபறியிலேயே வந்து கொண்டிருக்கிறது. முதல் 3 சுற்றுகளில் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் முன்னணியில் இருந்தாலும் 8வது சுற்றுக்கு பிறகு மாணிக்கம் தாகூர் அவரை சமநிலைப்படுத்தி அவர் முன்னிலையில் வருவது, அடுத்து விஜய பிரபாகரன் முன்னிலையில் வருவதுமாக இருந்தது. குறிப்பாக 9வது சுற்றில் 2027 வாக்குகள் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் முன்னிலை பெற்றிருந்தார். 10வது சுற்றை பொறுத்தளவு தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் 194 வாக்குகள் முன்னிலை பெற்றிருந்தார். 11வது சுற்றில் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் 563 வாக்குகள் முன்னிலை பெற்றிருந்தால், 13வது சுற்றை பொறுத்தளவு 244 வாக்குகள் காங்கிரஸ் வேட்பாளர் தற்போது முன்னிலை பெற்று தொடர்ந்து இந்த வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுக் கொண்டிருக்கிறார். தற்போது வரை அதிகாரப்பூர்வமாக 13 சுற்றுகள் நடந்து முடிந்துள்ளது. விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளர் திருமதி கனிமொழி 3 லட்சத்திற்கும் கூடுதலான வாக்குகளுடன் முன்னிலையில் உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். விளவங்கோடு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் திருமதி தாரகை கத்பர்ட் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளார். ஆந்திர சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் தெலுங்கு தேசம் பெரும்பாலான இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. ஆளும் YSR Congress பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. 175 உறுப்பினர்களை கொண்ட இம்மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் 32 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள தெலுங்கு தேசம் 104 தொகுதிகளில் முன்னிலை பெற்றுள்ளது. ஜனசேனா கட்சி 5 தொகுதிகளில் வெற்றி பெற்று 16 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. BJP 3 தொகுதிகளில் வெற்றி பெற்று 5 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. YSR Congress ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று 9 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. இதற்கிடையே ஆந்திர சட்டப்பேரவைத் தேர்தலில் அமோக வெற்றி பெற்றுள்ள தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் திரு சந்திரபாபு நாயுடுவுக்கு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஒடிசா சட்டப்பேரவைத் தேர்தலில் பெரும்பாலான இடங்களில் BJP முன்னிலை பெற்றுள்ளது. 8 இடங்களில் வெற்றி பெற்றுள்ள அக்கட்சி 73 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. ஆளும் பிஜு ஜனதாதள் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று 47 தொகுதிகளில் முன்னிலை பெற்றுள்ளது. காங்கிரஸ் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று 13 தொகுதிகளில் முன்னிலை பெற்றுள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு தொகுதியிலும் சுயேட்சை 3 தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கின்றன. மக்களவைத் தேர்தலோடு இடைத்தேர்தல் நடைபெற்ற 25 தொகுதிகளில் BJP 8 தொகுதிகளிலும் காங்கிரஸ் 4 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளன. மக்களவைத் தேர்தலில் மக்கள் அளித்த தீர்ப்பினை ஏற்றுக்கொள்வதாக காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த தேர்தலில் எந்த கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்காததை சுட்டிக்காட்டினார். தங்கள் கூட்டணிக்கு வாக்களித்தவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின்போது பேசிய காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி, கூட்டணி கட்சித் தலைவர்களுடன் ஆலோசனை நடத்திய பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்வது குறித்து முடிவு செய்யப்படும் என்றார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளின் தலைவர்கள் கூட்டத்திற்கு நாளை அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதையும் திரு ராகுல்காந்தி சுட்டிக்காட்டினார். மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியாகி வரும் நிலையில் இந்திய பங்குச்சந்தைகள் கடந்த 4 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பெரும் சரிவை சந்தித்துள்ளது. மும்பை பங்குச்சந்தை இன்றைய வர்த்தக முடிவில் 4389 புள்ளிகள் குறைந்தது. தேசிய பங்குச்சந்தை நிப்டி 1379 புள்ளிகள் குறைந்துள்ளது. சென்செக்ஸ் 5.74 சதவீதமும் நிப்டி 5.93 சதவீதமும் குறைந்துள்ளது. பொதுத் தேர்தல் முடிவுகள் முதலீட்டாளர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு மாறாக அமைந்ததால் இன்றைய பங்குச்சந்தை பெரிய அளவில் வீழ்ச்சியை சந்தித்துள்ளதாக பங்குச்சந்தை நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இந்தோனேஷியா ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் த்ரிஷா ஜோலி, காயத்ரி கோபிசந்த் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 21-15, 21-11 என்ற செட் கணக்கில் தைவானின் you Pei Cheng, you Sing Sun இணையை வென்றது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் பிரியன்ஷு ரஜாவத், லக்ஷயா சென் மற்றும் கலப்பு இரட்டையர் பிரிவில் சுமித் ரெட்டி, சிக்கி ரெட்டி இணையும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளன. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து ஸ்காட்லாந்தை எதிர்கொள்கிறது.
பிரிட்ஜ்டவுனில் இப்போட்டி இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. தலாஸில் இரவு 9 மணிக்கு தொடங்கும் மற்றொரு ஆட்டத்தில் நெதர்லாந்து நேபாளம் அணியை எதிர்கொள்கிறது. நார்வே செஸ் போட்டியின் ஏழாவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரக்யானந்தா மூன்றாவது இடத்தில் உள்ளார். மகளிர் பிரிவில் வைஷாலி ஐந்தாவது இடத்தில் உள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் எந்தவொரு கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் பிஜேபி அதிக இடங்களில் முன்னிலை வகிக்கும் தனிப்பெரும் கட்சியாக உள்ளது. ஒடிசா சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபியும் ஆந்திர பிரதேசத்தில் தெலுங்கு தேசம் கட்சியும் முன்னிலை பெற்றுள்ளன. தமிழகத்தில் 39 தொகுதிகளிலும் புதுச்சேரியிலும் திமுக கூட்டணி முன்னிலையில் உள்ளன. தருமபுரி மக்களவைத் தொகுதியிலும் விளவங்கோடு சட்டப்பேரவை இடைத்தேர்தலிலும் காங்கிரஸ் வெற்றி பெற்றுள்ளது. மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியாகி வரும் நிலையில் இந்திய பங்குச் சந்தைகள் கடந்த 4 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பெரும் சரிவை சந்தித்துள்ளன. இந்தோனேஷிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜோலி, காயத்ரி கோபிசந்த் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.